சுந்தரி, சுந்தரி.
மா வாமா.
ஆ வரேன் சுந்தரி. சுந்தரி, உன்கிட்ட சிலிண்டர் இருக்கு லோடு?
ஏமா இல்லம்மா, இன்னும் சிலிண்டரே வரல. பத்து நாள் ஆயிடுச்சு பதிஞ்சு, இன்னும் அவன் கொண்டு வரலம்மா இந்த சிலிண்டருக்காரன்.
சுந்தரி, ஏக்கா நீ இங்கே தான் இருக்கியா? வா தங்கச்சி, இப்பதான் வந்தேன் சிலிண்டர் லோடு இருக்கான்னு கேட்கறதுக்கு. வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சு.
வா சித்தி உக்காரு.
இருக்கட்டும் சுந்தரி, என் வீட்லேயும் சிலிண்டர் தீர்ந்து போச்சு. அதே உன்கிட்ட எது லோடு இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். உன்கிட்ட இல்லையா?
இல்ல சித்தி, நானே பதிஞ்சு பத்து நாள் ஆகுது, இன்னும் வரல.
இவங்களுக்கு கிராமத்துக்காரங்கனாவே இலக்கா இருந்தேன். பத்து பதினஞ்சு நாள் ஆகுது அவங்க கொண்டு வந்து போட.
ஆமாம்மா, டவுனுனா பாரு, இன்னைக்கு பதிஞ்சா நாளைக்கே வந்துருமா.
அவங்க கையில கட்ட முளைக்க சும்மாவா தர்றாங்க? காசு கொடுத்து தானே வாங்குறான். ஆயிரம் ரூபா. ஏக்கா இதுக்கெல்லாம் ஒரே வழி நான் சொல்றேன் கேளு. இந்த கரண்ட் அடுப்பு ஆஃபர்ல போட்டிருக்காங்க, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீயா. என்னடி தங்கச்சி சொல்ற, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீயா? ஆமாக்கா, அடுப்பு மட்டும் ஃப்ரீ இல்ல, ஐம்பது பொருள் வேற ஃப்ரீயா தராங்க.
என்ன சித்தி சொல்ற?
ஆமா சுந்தரி, ஒரு அடுப்பு வாங்கணும்னு வச்சுக்க, ரெண்டு அடுப்பு ஐம்பது பொருள். அது என்னென்ன பொருள் தெரியுமா? பாத்ரூம் கப்பு, பாத்ரூம் வாளி, பாத்ரூம் பரசு. <laughs> டேய் என்னடா பல்ல போட்டு கெஞ்சிட்டு கிடக்குற? ஆ அப்புறம் உங்க மூஞ்சிக்கலாம் என்ன தங்க நெக்லஸ் வைர நெக்லஸா தருவாங்க? பாத்ரூம் பிரசு கப்பு தான் தருவாங்க. டேய் போட, இவன் கிடக்குறியான் விடு, இவனுக்கு என்ன தெரியும்? ஆமா ஆமா, இந்த அம்மாக்கு அப்படி எல்லாம் தெரியும்.
யோ போயா மத.
உண்மையை சொன்னா கோவம் வரும். சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
சித்தி அப்ப இப்பயே போய் வாங்கிட்டு வந்துடலாம் என்ன?
ஆமா சுந்தரி, இப்பயே போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஆளுக்கு ஒன்று வச்சுக்கிட்டு கரண்ட் ஃப்ரீ தானே, போட்டு எரிப்போம் இஷ்டத்துக்கு. ஆமா ஆமா, இந்த சிலிண்டருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபா அழுக வேண்டியதா இருக்கு. சரிக்கா வா போய் வாங்கிட்டு வந்துடலாம். சுந்தரி வா.
போலாம் சித்தி.
ச்சே, சட்டி சுடவே இல்லை, ஆனா சோறு வெந்துருச்சு, எப்படின்னு தான் தெரியல. சரி வடிச்சு விட்டுற வேண்டியதே. என்னம்மா நடு வீட்டில் வச்சு சோறாக்கிட்டு இருக்கிற? யோ, இதை எங்க வேணாலும் வச்சு சமைக்கலாம், போய் வேலையை பாரியா போயா. ஏமா அடுப்பு எடுத்து உள்ளே வைக்கணும்? இரு எடுத்து உள்ள வைக்கிறேன். என்னது அடுப்பு எடுத்து உள்ள வைக்கிறியா? எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத எடுத்து உள்ள வைக்கிறீங்களானே. இந்த காது கேட்காத டமாரம் என்னைய பாடாதான் படுத்துறேன்.
என்னம்மா? யோ ஒன்றும் இல்லையா, போய் தொலையா. ஏயா அப்படி என் உயிரை வாங்குற? சோறாக்குனது கூப்பிடுறேன், வந்து தின்னு தொலை. ஏமா சோறாக்கிட்டியா? யோ காது கேட்காத டமாரம், போ, ஒன்றும் இல்லை. சரி சோறு வெந்துருச்சு போல, வடிச்சு விடுவோம். ஏமா இந்த கரண்ட் அடுப்புல கொஞ்சம் சுடுதண்ணி போட்டுக்கிறவா? சுடுதண்ணி தானே, போட்டுக்கியா போட்டுக்கியா, காசா பணமா ஃப்ரீ தானே. சரிம்மா சரிம்மா, அப்போ சுடுதண்ணி குளிக்கிறதுக்கு இதுலேயே போட்டுக்கிறேன். பார்த்து அந்த பொத்தான அமுக்கியா, ரிப்பேர் ஆக்கி விட்றாத. சரிம்மா சரிம்மா, அதான் நீ போகிறத பார்த்தேன்ல, எனக்கு தெரியும். என்னத்த தெரியுது, இப்படிதான் எல்லாத்தையும் சொல்கிற, ஆனால் ரிப்பேர் ஆக்கி விட்ற. சரி நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன், பார்த்துக்கா.
யோ என்னயா அதிசயமா இருக்கு, சோறு சோறுண்டு கிடப்ப, சோறாக்கி வச்சிருக்கேன் சாப்பிடாம உட்காந்துருக்க.
சுந்தரி, இந்த அடுப்பில் சோறு ஆக்காத சுந்தரி, நல்லாவே இல்லை. வேற அடுப்புலனாலும் ஆக்கு.
ஆ என்னது விறகடுப்புல ஆக்கணுமா? ஏயா என்னைய பார்த்து விறகடுப்புலையா சோறாக்க சொல்ற? உனக்கெல்லாம் கரண்ட் அடுப்புல ஆக்கி போடுறேன்ல, என்னைய சொல்லணும்.
உன்னை யார் ஆக்க சொல்றது? கரண்ட் அடுப்பில் ஆக்காத, நல்லாவே இல்லை, வாய்க்கே நல்லா இல்லை.
அதானே பழைய சோறு திங்கிற உனக்கெல்லாம் எங்க கரண்ட் அடுப்போட அருமை தெரிய போகுது?
ஆஹா, எனக்கு கரண்ட் அடுப்போட அருமையே தெரிய வேணாம், நீ அதில் ஆக்காத, நல்லாவே இல்லை.
ஆ அப்ப திங்காத.
வீட்டில் யாருமா கரண்ட் பில் எடுக்க வந்திருக்கான்? ஏனே ஏசி எதை வச்சிருக்கீங்க? இல்லையே, ஏன் அப்படி கேட்குற? இந்தாங்கண்ணே நீங்களே பில்லை பாருங்க. ஆ, என்ன இவ்வளோ கரண்ட் பில் வந்திருக்கு? சரிண்ணே பதினஞ்சு நாள் டயம், கட்டிருங்க. சுந்தரியே சுந்தரி இங்கே ஓடியா.
யோ வரமுன்னா ஏயா அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
சுந்தரி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன கரண்ட் பில்லே வரலையில, ஃப்ரீ தானே?
இருந்தாலும் இவளுக்கு பேராசை ரொம்பதான். சுந்தரி நீயே பாரு இந்தா.
என்னையா மூவாயிரம் ரூபா வந்திருக்கு?
ஆ பேசாம இரு சுந்தரி, கரண்ட் அடுப்பை வச்சு இஷ்டத்துக்கு சமைச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் கரண்ட் பில் வராம.
ஐயோ மூவாயிரம் ரூபா வந்திருக்கே, எப்படி மூவாயிரம் ரூபா வரும்?
ஏம்மா இந்தாங்கம்மா கரண்ட் பில்லு. என்னது கரண்ட் பில்லா? யாரடா ஏமாத்த பாக்குற? எங்களுக்கு பில்லே வந்திருக்காது. என்னது பில்லே வரலையா? ஏமா மூவாயிரம் ரூபா வந்திருக்குமா? என்னது மூவாயிரம் ரூபாயா? ஏண்டா இந்த ஒத்த குண்டு பல்புக்கு மூவாயிரம் ரூபாயா? வயசானவன் ஏமாத்த பாக்குறியா? ஏண்டா? ஏமா மூவாயிரம் வந்திருக்கு கரண்ட் பில்லு, ஏமாத்துறேன் நான் ஏமாத்துறேன். புடிமா பில்ல. டேய் வேற எவன் வீட்டு பில்லையோ இங்கே வந்து கொடுத்துக்கிட்டு யாரடா ஏமாத்த பாக்குற? ஐயோ இந்த கிழவியோட பெரிய ரோதனையா போச்சு. இந்தாம்மா பில்லை மொத புடிமா, நீ கட்டினா கட்டு, கட்டாட்டி போ, வந்து பீஸ் கடையை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, உக்காந்துருங்க. ஐயய்ய இவன் சொன்னது உண்மைதான் போலயே, நம்ம வீட்டு இபி கனெக்ஷன் நம்பர் தான் போட்டிருக்கு.
என்னம்மா பாத்துட்டியாம்மா? நல்லா பாரு, உன் வீட்டு அட்ரஸ் தான் போட்டிருக்கு. டேய் சரி நான் பாத்துக்கிறேன், போடா நீ. ச்சே, இவங்களோட நமக்கு தான் பெரிய தலைவலியா இருக்கு. ஐயய்ய, என்ன மூவாயிரம் வந்திருக்கு. சரி சுந்தரி வீட்டில் போய் சுந்தரிக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு கேட்போம். ஏண்டா என்னடா அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்க? ஏமா என்கிட்ட கேட்டா நீங்கள் கரண்ட் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தக்கன தான் காசு வரும். டேய் எங்கள் வீட்டில் ஒரு குண்டு பல்ப் எரியும், அப்புறம் ஒரு ஃபேன் ஓடும், இதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா? ஏண்டா? ஏமா அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீங்கள் வந்து ஆஃபீஸில் பேசிக்கங்க. திமிரு பிடிச்ச பையன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே போறேன் பாரு. என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. சரி சுந்தரிக்கும் தங்கச்சிக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு போய் கேட்டு வரலாம். சுந்தரி சுந்தரி
ஏம்மா கரண்ட் பில்லு மூவாயிரம் வந்திருக்குமா எனக்கு?
சுந்தரி, எனக்கு மூவாயிரம் ரூபா தான் வந்திருக்கு. எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு சுந்தரி. ஒன்றும் எரிக்கிறது இல்லை, எப்படி இப்படி காசு வந்துச்சுன்னு தான் தெரியல. ஆ எப்படி வந்துச்சா? கரண்ட் அடுப்பை வச்சு எரிச்சிங்கல்ல, அப்புறம் கரண்ட் பில் வராம? டேய் கரண்ட் அடுப்புக்கு ஃப்ரீன்னு தானடா சொன்னாங்க. ஏ சின்ன மாமியா, கரண்ட் அடுப்பு ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க, கரண்ட் ஃப்ரீன்னு சொல்லலை.
ஏம்மா ஆமாம்மா, இந்த ஆள் சொல்றதும் கரெக்ட் தான். கரண்ட் அடுப்பை கரண்ட்ல மாட்டி தானே சமைக்கிறான், அப்புறம் கரண்ட் பில்லு தான் வரும்.
ச்சே, இதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து சிலிண்டரே வாங்கியிருக்கலாம்டி. ஏக்கா ஆமாக்கா, மூவாயிரம் ரூபாய்க்கு மூணு சிலிண்டர் வாங்கியிருக்கலாம். எப்பா புரிஞ்சிருச்சு இந்த கிழவிக்கு. இதுக்கு தான் சொல்றது ஒரு அறிவாளி சொன்னா கேட்கணும்னு. எங்க கேட்குறாங்க?
யோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத, போய் அமுத.
ஏ சுந்தரி, அது எப்படி கரண்ட்ல மாட்டி ஃப்ரீயா வகை வகையா தினுசு தினுசா சமைப்பீங்க? அதான் இப்படி ஜீரோ ஜீரோவா கரண்ட் பில் வந்திருக்கு, கட்டுங்க. சுந்தரி அவனை முதல்ல விரட்டி விடு. சரி சரி, இன்னும் பாஞ்சு நாள் டைம் இருக்கு, எல்லாம் கரெக்டாக கரண்ட் பில் கட்டிருங்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா அந்த ஆள் கிடக்குது விடு.
ஏக்கா மொதல் இந்த கரண்ட் அடுப்பை தலையை சுத்தி கொண்டு ஆத்துல போட்டு வந்துடலாக்கா. ஆமாடி நீ சொல்றது கரெக்ட் தான். என்ன இம்புடு காசு வந்திருக்கு. ச்சே, இதுக்கு விறகடுப்புலயே சமைச்சிருக்கலாம்.
ஆமா சித்தி, விறகடுப்புல சமைச்சிருந்தா கூட இம்புடு காசு ஆயிருக்காதே.
ஏக்கா போட்டு விடு. ச்சே தங்கச்சி வயிற்றுச்சலா இருக்குடி, கரண்ட் பில்லு இப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கேடி. ஆமாக்கா இப்படி மூவாயிரம் ரூபா வந்திருக்குதுக்கா எனக்கு அந்த ஒத்த குண்டு பல்புக்கு.
சரி சித்தி, அப்புறம் கரண்ட் பில் கட்டி தானே ஆகணும், என்ன செய்யறது? வாங்க வீட்டுக்கு போலாம். மக்களே, எந்த பொருளா இருந்தாலும் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா அந்த பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நம்ம பாட்டில் இஷ்டத்துக்கு வாங்கினோம்னா இப்படி தான் ஆயிரும். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரோம்.